அனைவருக்கும் வணக்கம். TNPSC easy view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்றைக்கி T N E Bயில் J A assessor, அதே மாதிரி T N P S C TET, T N U S R B இந்த மாதிரி பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு பயன்படக்கூடிய பொதுத்தமிழ் இலக்கணம் உங்களுக்கு பார்ட் ஒன்ல இருக்கும். அது ரிலேட்டடாக நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பில் மூன்றாம் பருவத்தில் இயல் இரண்டில் இயல் இரண்டுல கொடுத்துருக்கக்கூடிய மொழியை ஆள்வோம், அதை பற்றி தான் பார்க்குறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு கேட்க பேசுக, அது நம்மளுக்கு வேண்டாம். படித்து மகிழ்க, இதை நாம் படிக்கணும், ஒரு தடவையாவது படிச்சுக்கணும். ஏன்னா உங்களுக்கு இது நூல் நூலாசிரியர் கேட்குறக்கு இதுலேயும் கூட சான்ஸ் இருக்குது. அதனால் பாரு, ஒரு தடவை இந்த பாட்டை படிச்சுக்கலாம் பாருங்கள். அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம், துன்புறும் உயிர்கள் கண்டால் துரிசரு கனிவு காண்போம், வன்புகழ் கொடையிற் காண்போம், வலிமையை போரில் காண்போம், தன் பிறப்புரிமையாக தமிழ் மொழி போற்ற காண்போம். இந்த பாடலை பாடியவர் யாருன்னா புலவர் ஆ முத்தரையனார். இவர் வந்து மலேசிய கவிஞர். இதை எப்படி உங்களுக்கு நூல் நூலாசிரியரில் கேட்பாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ இந்த லாஸ்ட் ரெண்டு லைன் பார்த்துக்கோங்களேன். தன் பிறப்புரிமையாக தமிழ் மொழி போற்ற காண்போம் என்று பாடியவர் யார் அப்படின்னு கூட கேட்கலாம். இல்லை அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம் இவ்வரிகளை கூறியவர் இல்லை பாடியவர், அந்த மாதிரி கீழ்கண்டவற்றுள் யார் அந்த மாதிரி கேட்கலாம். அதனால் இந்த மாதிரி கொடுத்த மொழியை ஆல்பம்ல இந்த மாதிரி பாட்டு கொடுத்துருந்தாங்கன்னா அதையும் படிங்க. அதுவும் T N P S C படிக்கிறீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுல எல்லாம் இருந்தும் தான் நான் ட்விஸ்ட் பண்ணி கேட்கும்போது இந்த மாதிரி எல்லாம் தான் கேட்பாங்க. அடுத்து பாருங்க, அகராதியை பயன்படுத்தி பொருள் எழுதுக இருக்குது. கருணை, அச்சம், ஆசை. இப்போ கருணைனா இரக்கம், அச்சம்னா பயம், ஆசை அப்படின்னா விருப்பம். அடுத்தது கீழ்காணும் பெயர் சொற்களை அகர வரிசையில் எழுதுக. இது அதுக்கு அடுத்தது பாருங்க, பின்வரும் வாக்கியங்கள் உள்ள அறுவகை பெயர்களை எடுத்தெழுதுக. இது எல்லாமே வந்து நம்ம வீடியோவாக பார்த்துடலாம். அதாவது நான் உங்களுக்கு எழுதி க அதனோட ஆன்சரோட சொல்கிறேன். அடுத்தது பின்வரும் பாடலை படித்து அடிக்கோடிட்ட சொல் எவ்வகை பெயர். இந்த மூணுமே வந்து இது முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் அதை அட்டாச் பண்ணிவிடுறேன். அடுத்து பாருங்க, கட்டங்களில் உள்ள வார்த்தைகளை கொண்டு தொடர்களை அமைக்க. இது உங்களுக்கு எதுக்கு யூஸ் ஆகும்னா மாறியுள்ள சீர்களை சரி பண்ணி எழுதுறது, அந்த இதுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும். அதனால பாருங்க, வெல்லும் கேளிர் தீதும் வாரா நன்றும் யாவரும் யாதும் ஊரே பிறர் தரா வாய்மையே. இப்போ வாய்மையே வெல்லும், அது நம்மளுக்கு தெரியும். அடுத்தது யாதும் ஊரே யாவரும் கேளிர். அடுத்து பார்த்தீங்கன்னா தீதும் நன்றும் பிறர் தர வாரா, மூணு இது வந்துருச்சு. அடுத்து பாருங்க, இந்த சொற்றொடரை முறையாக வரிசைப்படுத்துங்கள், இது வேண்டியதில்லை. இந்த ஒலி வேறுபாடு அறிந்து வாக்கியத்தில் அமைத்து எழுதுக, அதுவும் உங்களுக்கு இதிலே கொடுத்துட்றேன். இரு பொருள் தருக, இது வேணால் பார்த்துருங்க. ஆறு அப்படின்னா நதி, இந்த ஆறுங்கிறது எண்ணையும் குறிக்கும். அதே மாதிரி திங்கள் அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும்? மாதம் குறிக்கும், கிழமையும் குறிக்கும், அதே மாதிரி நிலவையும் குறிக்கும். ஓடு அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஓடுற இதையும் குறிக்கும், வீட்டுக்கு மேலே போடுற ஓட்டையும் குறிக்கும். நகை அப்படின்னா அணிகலனையும் குறிக்கும், புன்னகை சிரிப்பையும் குறிக்கும். இதுதான் ரிமைனிங். இதுக்கு முன்னாடி நான் விட்டதெல்லாம் இந்த இதுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாருங்கள், கீழ்காணும் பெயர் சொற்களை அகர வரிசையில் எழுதுக அப்படின்னு கேட்டிருக்கு. பூனை, தையல், தேனி, ஓணான், மான், வவ்வால், கிளி, மாணவன், மனிதன், ஆசிரியர், பழம். இதை நம்ம அகர வரிசையில் எழுதணும். அப்போ அகர வரிசையில் ஃபஸ்ட்டு வந்து உயிரெழுத்து இங்கே இருக்குது. அப்போ உயிரெழுத்தில் ஆ இது இருக்குது. அப்போ இது ஃபஸ்ட்டு வரும் ஆசிரியர். அடுத்தது ஓணான். அதுக்கு அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா கக்கா கிக்கி வரிசையில் கீ இருக்குது, அப்போ கிளி. அடுத்தது தேனி, தையல், பழம், பூனை, மா வரிசையில் மனிதன். ஒன்பதாவது பார்த்துட்டோம்னா மாணவன், மான், வவ்வால். இதுதான் வந்து அகர வரிசையில் இந்த இதான் ஒரு ஆசிரியர், ஓணான், கிளி, தேனி, தையல், பழம், பூனை, மனிதன், மாணவன், மான், வவ்வால். அகர வரிசைப்படி சொற்களை எப்படி எழுதணும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறத பார்க்காதீங்க. உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் லிங்க் இருக்கும், ஐ கார்டில் மேலே இந்த இடத்துக்கும் தரேன், அதையும் பாருங்கள். நம்ம அகர வரிசைப்படி எழுதுறது ஃபஸ்ட்டு எப்படி எழுதுவோம்னா, ஃபஸ்ட்டு உயிரெழுத்து, அதுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா உயிரெழுத்தெல்லாம் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் மெய்யெழுத்தில் ஃபஸ்ட்டு எழுத்து தொடங்காது, அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்து பார்க்குறோம். உயிர்மெய் எழுத்தில் அந்த கக்கா கிக்கி அந்த வரிசை பார்க்கணும். அதுக்கப்புறமா மெய் எழுத்தை அரேஞ்ச் பண்ணணும். ஸோ அதனால் இங்கே அ ஆ இ அந்த உயிரெழுத்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் கக்கா கா வரிசையில் இருந்தங்காட்டி இது எழுதிட்டோம். அப்புறம் தா வரிசை, அப்போ அந்த கசட தபர உங்களுக்கு இக்கு இங்கே இச்சு இச் டு இன் வரைக்கும் உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சுன்னா ஈஸியாக போட்டுடலாம். அதுக்கு உங்களுக்கு ஈஸியாக படி ஞாபகம் வச்சுக்க சொல்கிற பாருங்க, எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், ஒரு சிலர் மறந்துருக்கலாம். அதுக்காக நான் சொல்கிறேன் அந்த இக்கு டு இன் எப்படி எழுதிக்கிறது. இப்போ நம்மளுக்கு கசட தபரங்கிறது தெரியும், அதை வந்து இப்படி எழுதிக்கலாம். கசட தபர ரா மட்டும் தனியாக எழுதிக்கோங்க. இது வந்து வல்லின எழுத்துன்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது என்னது? ஞனன நமன.
மூணு சுழினா ஞன நம ந இங்கே போட்டுறணும். அப்புறம் யரல வள ல, இது எல்லாமே புள்ளி வச்சிங்கன்னா இக்கு டு இன்னு உங்களுக்கு அப்படியே எல்லாம் கிடச்சிரும். இவ்வளோதான் இந்த இதில் இந்த இதில் இருக்கிற ஆர்டரில் தான் நம்ம இங்கே பண்ணியிருக்கோம். அடுத்து பாருங்க, பின்வரும் வாக்கியங்களில் உள்ள அறுவகை பெயர்களை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்கு. கைகள் இரண்டும் பிறர்க்கு உதவவே என சான்றோர் கருதினர். இதில் கைகள் இதை பார்த்துட்டோம் அப்படின்னா இது என்ன பெயர் வரும்? சினை பெயர். கை அப்படிங்கிறது ஒரு உறுப்பை குறிக்குது, அதனால இது வந்து சினை பெயர். இப்போ சான்றோர் இது பார்த்துட்டிங்கன்னா ஒரு பொருட்பெயர் வரும். சான்றோருங்கிறது பொருட்பெயராக வரும். அடுத்தது அறம் பொருள் இன்பம் வீடு அடைதல் நூலின் பயனாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வீடுன்னு எடுத்துட்டோம்னா இடத்தை குறிக்கும். அடைதல் அப்படிங்கிறது உங்களுக்கு தொழிற்பெயரில் வரும். இந்த அடைதல் அப்படிங்கிறது தொழிற்பெயர் தொழிற்பெயர். அடுத்தது அறிஞர்களுக்கு அழகு கற்றுணர்ந்து அடங்கல். இதில் அடங்கல் அப்படிங்கிறது தொழிற்பெயரை குறிக்கும். தொழிற்பெயர் விகுதிகள் பார்த்துட்டிங்கன்னா தல், அல், அம், ஐ, கை, வை, கூ, பூ, தி, சி, வி, உள், காடு, பாடு, அரவு, ஆணை, மை, தூ, இது எல்லாமே வந்து தொழிற்பெயரோட வி விகுதியாக வரும். அப்புறம் இந்த அழகு அப்படிங்கிறது உங்களுக்கு என்னது? பண்பு பெயரில் வரும். அடுத்தது நீதி நூல் பயில் என்கிறார் பாரதியார். இதில் நீதி நூல் அப்படிங்கிறது இந்த நீதி நூல்ங்கிறது உங்களுக்கு என்னது? பொருட்பெயர். அடுத்தது மாலை முழுவதும் விளையாட்டு. மாலை முழுவதும் விளையாட்டில் மாலை அப்படிங்கிறது ஒரு நேரத்தை குறிக்குது. அப்போ இது என்னது? காலப்பெயர். அடுத்தது அன்பு நிறைய உடையவர்களே மேலோர். அன்பு நிறைய உடையவர்களே மேலோர் அப்படிங்கிறது இதில் அன்பு அப்படிங்கிறது இல்லை மேலோர் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா பொருட்பெயர் வரும். அடுத்தது பாருங்க, பின்வரும் பாடலை படித்து அடிக்கோடிட்ட சொல் எவ்வகை பெயர் என்பதை எழுதுக. இது எல்லாமே மொழியை ஆள்வோம் கீழே இருக்குது. விடியலில் துயில் எழுந்தேன் அப்படின்னு கொடுத்துருக்கு. அப்போ இங்கே வந்து இது என்ன பார்த்துட்டிங்கன்னா காலப்பெயர், காலத்தை உணர்த்துது, இது காலப்பெயர். இறைவனை கை தொழுதேன் அப்படின்னா கை அப்படிங்கிறது உறுப்பு, அப்போ இது என்னது? சினைப்பெயர். அடுத்தது புகழ் பூத்த மதுரைக்கு சென்றேன். மதுரை அப்படிங்கிற ஒரு இடத்தை குறி குறிப்பதால் இது இடப்பெயர். புத்தகம் வாங்கி வந்தேன். புத்தகம் அப்படிங்கிறது ஒரு பொருளை குறிக்கும், அதனால் இது என்னது? பொருட்பெயர். அடுத்தது கற்றலை தொடர்வோம் இனி. இங்கே கற்றலை தொடர்வோம் அப்படிங்கிறது கற்றல் அப்படிங்கிறது உங்களுக்கு என்னது? கரெக்டு, தொழிற்பெயர். நன்மைகள் பெருகும் நனி. நன்மைகள் பெருகும் நனில நன்மைகள் அப்படிங்கிறது அது என்னது? ஒரு பண்பு. அடுத்து பாருங்க, ஒலி வேறுபாடறிந்து வாக்கியத்தில் அமைத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்கு. இந்த அறம் அப்படின்னா இது என்னது? கூர்மையான, அதாவது இரும்பை கூர்மையாக்க கூடிய ஒரு பொருள் தான் வந்து அறம், பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். இந்த அறம் பார்த்துட்டிங்கன்னா இப்போ ப பசித்த உயிர்கள், ப பசியில் இருப்போருக்கு உணவு கொடுப்பது ஒரு அறம், அந்த அறம் குறிக்கும். இந்த மனம் பார்த்துட்டோம்னா மற்றவர்களுக்கு உதவ மனம் வேண்டும் அப்படிம்போம். இந்த மனம் மூணு சுள்ளி நா பார்த்துட்டோம்னா இப்போ மல்லிகைப்பூ மனம் வீசுகிறது, இது வந்து நறுமணத்தை குறிக்கும், நறுமணம். இது வந்து உள்ளத்தை குறிக்கும், உள்ளம். இந்த அறம் பார்த்துட்டோம்னா இது ஒரு பண்பு, அறப்பண்பு. இது வந்து இந்த அறம்ங்கிறது உங்களுக்கு என்னன்னா கருவி, கூர்மையா பொருட்களை கூர்மையாக்க பயன்படும் கருவி இது. இது வரைக்கும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.